ஹலோ மக்களே, கிராமத்து முறை bread omelette போட போகிறோம். எல்லாரும் வாங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். டெய்லி வீடியோ உண்டு, டெய்லி யார் வேணால் வந்து சாப்பிட்லாம். வாங்க போட்டு காட்டுறேன், எப்படி போடுறேன்னு பாருங்க. வாங்க, பிரெட் பிரிங்கப்பா. சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். ரெண்டு பீஸேப்பா. கட்டப்பா. பார்க்கும்போதே எச்சி விடுதாப்பா. அப்படியே சாஸ் போட்டுக்கலாம். அப்படியே மழை சாரல் மாரி அப்படியே தூவி விட வேண்டியதான். அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மைனஸ். சுத்தமான நெய். நைஸாக அப்படியே போட்டுக்கலாம். இதெல்லாம் மடிச்சு விட்டா தான் பார்க்க ப்ராப்பராக வரும் மக்களே. பாருங்க, அப்படி வருது பாருங்க. தூக்கி.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் கட்டமுத்துப்பாளையம் கிராமத்தில் எங்கள் டீமோட நாங்கள் bread omelette செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம்னு நீங்கள் வந்து பாருங்கள்.
இருடா.
ஊறுது.
எப்படி சூப்பரா இதா?
சூப்பராகுதுங்க. பார்க்கும்போது எள்ளி ஊறுதுங்க.
பார்க்கும்போது எச்சி ஊறுதுங்க. ஆள தூக்குது.
கொஞ்சம் மயோனஸ் போட்டுக்கணுங்க.
சூப்பரா
அதை பார்க்கும் போதே ஒரு எச்சி ஊறுதுங்க.
மேல தடவி விட்டுக்கலாம் நம்ம.
எப்படி உடைக்க? அப்படி ஒரு பத்து,
இந்த பக்கம் ஒரு பத்து, எல்லாரும் வாங்க, எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு.
இந்த பக்கம் ஒரு மடிச்சுக்கோங்க. எத்தனை எல்லாருக்கும்
தினமும் ஒரு ஒரு டிஷ்ஷு. எல்லாரும் வாங்க, எல்லாத்துக்கும் உண்டு. நாங்கள் மட்டும் பாக்கி சாப்பிட மாட்டோம்.
இந்த பக்கம் லெஃப்ட் மடிச்சுக்கணும். ஏன் இப்படி ஒரு மாதிரி மடிச்சு அப்படியே சீக்கிரம் மடிச்சுக்கணும்.
எல்லாரும் வாங்க. யாரும் பார்க்குற மக்கள் யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
பாருங்க, இப்போ நான் முட்டையை உடைக்க போறோங்க.
நெய் போட்டாங்க. அடுத்து நான் ஒரு லேசா நம்ம உடச்சுக்கணுங்க. நம்ம இப்போ வந்து அந்த டப்பால ஊற்றிடுங்க. நம்ம டப்பால ஊற்றி ஒரு கலக்கணும். நம்ம
டப்பால ஊத்திட்டோங்க. இப்போ ஒரு கலக்கணுங்க.
தேவையான அளவு உப்பு
ஒன்று சால்ட் போடுங்க.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கலக்கு கலக்கு கலக்கு
ஒரு கலக்கணுங்க.
தெரியும்.
பாருங்க,
கலக்கு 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 கலக்கு.
கலக்கி ஊத்தணுங்க. இப்போ
5 5 கலக்கு கலக்கு. அங்க வழியா
ரைட்.
ஒரு வட்டை போடுவாங்க, இப்படி ஒரு வட்டை, அப்படி ஒரு வட்டை. இது தெரியவே வரல. போச்சா?
வந்து நம்ம பிரெட் எடுத்துக்கலாங்க.
பிரெட்
பிரெட் போடலாம். பிரெட் வச்சுக்கலாம்.
போடலாம்.
ரெண்டு பிரெட் போடலாம்.
பிரெட்
சாஸ் ஊத்திக்கலாம்.
சாஸ் நம்ம ஊத்திக்கலாம்.
ஏய் சாஸ் ஊத்துறேன், யாரா வள ஊத்துறேன். ஆ
நம்ம சாஸ் ஊத்திக்கலாம். இப்போ வந்து நம்ம சாஸ் ஊத்திக்கலாம்.
ஊத்துங்க.
இப்போ மயோனா சாஸ் ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் எங்க பக்கம்
எங்கே பார்த்தாலும் ஊத்து. நல்லா இருக்கு.
பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர்
பெப்பர் போட்டுக்கலாம்.
பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய போடுங்க.
என்ன
போடுங்க.
என் பேர் என்ன?
அப்படியே
இப்படி ஒரு மடிக்கா, இப்படி ஒரு மடிக்கா,
எப்படி ஒரு மணிக்கு அப்படி ஒரு மணி. அப்புறம் திருப்பி போடு.
இந்த பக்கம் ஒரு மடி மடிச்சுக்கலாம் நம்ம. இப்ப இப்படி இந்த பக்கம் ஒரு மடி மடி நம்ம மடி எடுத்து அப்படியே அந்த சைடுல வந்து இப்படி ஒரு மடி மடிச்சுக்கலாம்.
அப்புறம் இந்த பக்கம் ஒரு மணி, இந்த பக்கம் ஒரு மணிங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு மணிங்க. இந்த சைடு ஒண்ணுங்க, இந்த சைடு ஒண்ணுங்க.
ஏந்திர ஏந்திர பின்னாடி வர்றா. நீ வேணா உட்காந்து.
அப்படியே இப்படி ஒரு திருப்பு.
மொத்தமா இப்ப நம்ம வந்து 6 செஞ்சுட்டோங்க நம்ம இப்ப.
பிரெட்ல பொடி மாஸ் பண்ண போறோம். பாருங்க, ஃபுல்லா பாருங்க. Bread podymass.
ஆமா, பெரிய பெரிய முட்டை. பிரெட்டு நுணுக்கு இந்த போட்டுக்கலாம் காய்ஸ். இல்லை மேலே தூவி விட்டு போட்டுக்கலாம் காய்ஸ்.
டொமேட்டோ
ஆனா இன்னும் கொஞ்சம்
பாருங்க, பெப்பர் போட்டுக்கலாம்.
பெப்பர்
மிளகுத்தூள்.
ஐ அப்படியே போகுது. கலக்கு நல்லா கலக்கு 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 கலக்கு.
பாலாஜி
பத்து
நானு நாம கேஸ் நாங்கள் செஞ்சுட்டோம்.
அம்மனு சொல்றேன்.
இப்போ சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்டுட்டு
வாங்க சாப்பிடுங்க.
செம்ம டேஸ்ட்டுங்க.
செம்ம
ஏங்க செம்ம டேஸ்ட்டுங்க.
சூப்பராங்க.
இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாதுங்க. ஆமாங்க, வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேங்க நாங்க.
ஆமாங்க,
ஆமாங்க,
சூப்பராக இருக்குதுங்க.
செம்ம டேஸ்ட்டுங்க.
டேஸ்ட்டுங்க.
சல்லுதுங்க.
வாயில வைடா, வாயில வச்சுன்னு போசு போடுறா, வாயில வச்சுன்னு போசு போடுறா.
அள்ளுங்க, சாப்பிட்டு சாப்பிடுங்க.
என்ன என்ன
இல்லை வா.
போய் சாப்பிட்டு பாரு.
என்னங்க சும்மா என்ன என்ன நீ என்ன
சரிடா. இந்திர இந்திர. இல்லை இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் சும்மா இங்கே பேட்டிக்கு வாடா.
வேணாண்டா வேண்டாம், சாப்பிட்றா. இல்லை எடுத்துக்கிட்டா வேணாண்டா.
இந்தா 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 என்ன பரவாயில்ல, ஒரு ஆள் ஒரு சாப்பிடு.
இல்லை இல்லை, பசங்க பசங்க
ஏய் இங்கே பாரு,
பாருங்க, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பரா இருக்குங்க.
பெப்பர்லாம் இருக்கு தேடு.
இங்கே பாரு, பெருசாக எடுத்து வாயில் வைங்க. அப்படியே பெருசாக அப்படியே வாயில் வச்சு கொமுக்குங்க அப்படியே.
அது சாசு காலியாக போதா?
ஏங்க
ம்.
சாஸ்.